ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க வேணாம்.
ம்.
ராசி அப்படிங்கிறது இப்போ நீங்கள் ஒரு ராசியாக இருக்கலாம், நான் ஒரு ராசியாக இருக்கலாம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரே ராசியாக கூட இருக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே விஷயம் நடக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைங்களா? அப்போ வந்து ராசிகள் அப்படிங்கிற அடிப்படை இல்லாமல் ஒவ்வொரு ஜாதகத்துலையும் இருக்கக்கூடிய கிரகங்கள் எங்கெங்கே பொசிஷன் ஆகிருக்கு, அப்போ க கலெக்டிவாக எல்லா கிரகங்களுடைய பொசிஷன் வச்சு தான் நம்ம பலன் சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாக நிறைய பேருக்கு ராகு அங்கே இத்தனை நாள் மீன ராசியில் இருந்தது. அந்த ராகு இறங்கி கீழே வரப்போகுது இந்த ஒரு ஒரு பத்து நாளில். சனி இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னால் மேலே ஏறி போயிருக்கு.
ஓ.
அப்போ மீனராசி அந்த போன ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக யாருக்கெல்லாம் நிறைய போராட்டங்கள் நிறைய தடைகள் இருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள், ரொம்ப நாளாக டி டிஸ்டர்பாக இருந்த பிரச்சனையாகவே இருந்துச்சு, இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த எல்லா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயமே இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த மீன ராசியிலேருந்து ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய மீ மீனம், கடகம், கன்னி மற்றும் விருச்சகம் இந்த நாலு ராசிகளில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் உங்கள் ரா உங்கள் ஜாதகத்தில் இப்போ பார்க்கக்கூடிய வியூவர்ஸுடைய ஜாதகத்தில் நான் சொன்ன மீனம், கடகம், கன்னி, அப்புறமா விருச்சகம் இந்த நான்கு ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவ் தான் நடக்க போகுது.
ஓகே.
அதோடு சேர்த்து ரிஷபம் மற்றும் மகரம் இந்த ராசியிலையும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது நடக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளை தவிர்த்து மீதி ஆறு ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் அதனுடைய நெகட்டிவ் பெருசாக நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஆனால் நெகட்டிவ் அப்படிங்கிறத கடந்து ஒருவேளை நான் புதன் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய லெவலில் லேண்டு டிஸ்பியூட் சரியாகலாம். சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணங்கள் வந்து சேரலாம். இது மாதிரி ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கட்டாகி செட்டில் ஆகலாம் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நான் சொன்ன ஆறு ராசிகளை தவிர்த்து மீதி ஆறு ராசிகள் மீதி ஆறு ராசிகள்னால் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, இந்த கும்பம், இந்த ஆறு ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அதனுடைய நெகட்டிவை இந்த ஒரு ஒன்றரை வருஷம் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
ஓ.
இருந்தாலும் இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பத்தாவது மாதத்துக்கு மேலே அதில் கொஞ்சம் பாசிட்டிவ் நடக்கலாம். மேக்ஸிமம் இந்த ஒன்றரை வருஷம் வந்து அதில் பெரிய நெகட்டிவ் நடக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது. சரிங்களா? அப்போ இது வந்து ராசி பலனாக போகாமல் பொதுவாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்குறது தான் நல்லது.